Udaiyar பாகம் 3 128வது அத்தியாயம் தொடர்கிறது. இவர்கள் பேச பேச சைவ சமயத்தை விட புத்த மதம் எல்லா வகையிலும் சிறந்தது என்பதை தெரிந்து கொண்டு நான் புத்த மதத்தை தழுவினேன். நாடு பிடிக்கும் ஆசையோ, பெண்களை பிடிக்கும் ஆசையோ, செல்வம் கொழிக்கும் ஆசையோ புத்த மதத்தில் இல்லை. வெறும் வாழ்தல் இருக்கிறது. வெறும் வாழ்தல், இறத்தல் என்பது மட்டுமே இருக்கிறது. கர்மாக்கள் செய்வதால் தான் பாவங்கள் அதிகமாகின்றன. புண்ணியம் என்று சொல்லும் கர்மாக்கள் கூட ஏதேனும் ஒரு வகையில் பாவத்தில் ஈடுபடுகின்றன. செயல்களை துரத்தல் தான் உத்தமமான விஷயம். செயல்களை செய்ய செய்ய ஒரு மாய சுழலில் சிக்கிக் கொள்கிறது. நாம் எதுவும் செய்யாமல் வெறுமே இருக்க பிரியப்படுகின்றேன். எனவே என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல சக்கரவர்த்தி அவளை வெறித்து பார்த்தார். அவள் மெல்ல சக்கரவர்த்தி முன் மண்டியிட்டாள். நீங்கள் என்னை தகப்பனாயிருந்து பெற்று வளர்த்தீர்கள். அதற்கான கடைசி முறையாய் உங்களை நமஸ்கரிக்கின்றேன். இனி உங்களை நமஸ்கரிக்கவும் மாட்டேன். புத்தரை தவிர வேறு எவருக்கும் என் பணிதல் இல்லை. நீங்கள் போய் வரலாம். சக்கரவர்த்தி வெறுத்து பார்த்துவிட்டு திரும்பவும் வெளியே வந்து வாளுடுத்தி பாதரட்சை போட்டு மணிமுடி தரித்து வாள் உருவி புத்தவிகாரத்தில் நின்று தன்னுடைய வாளை உயர்த்தி பிடித்து கேடயத்தில் வேகமாக தட்டி சோழம் சோழம் என்று கத்த வீரர்கள் வெறித்தனமாய் எதிரொலித்தார்கள். புத்தவிகாரம் நடுங்கிற்று. குதிரை ஏறி கோபமும் துக்கமும் கலந்த ஒரு வேதனையோடு சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பழையாறை வந்தார். வரும் வழியில் ராஜேந்திரரை சந்தித்தார். புத்த விகாரத்தை தீக்கிரையாக்கி விடுகின்றேன், அவளை கொன்று விடுகின்றேன் என்று கூவிய ராஜேந்திரரை சமாதானப்படுத்தினார். ஒரு வார்த்தை அவள் சொன்னது உண்மை. அவளை நாம் பிழைக்க வைக்கவில்லை, பௌத்தர்கள் பிழைக்க வைத்தார்கள். இனி அவள் பௌத்தருக்கே உரியவளாய் இருக்கட்டும். எனக்கு சந்திரமல்லி பிறக்கவில்லை என்றே நான் எடுத்துக்கொள்கின்றேன். சந்திரமல்லி என்ற பெயர் தவறு என்று அப்பொழுதே சொன்னார்கள். சந்திரனுடைய பெயர் தேய்ந்து வரும் பெயர். எனவே இது வேண்டாம் என்றார்கள். நான் கேட்கவில்லை. அழகு என்று நினைத்து வைத்தேன். அது அவலமாகிவிட்டது.
விட்டுவிடு, அவளை மறந்துவிடு. நாம் நம்முடைய தொழிலை கவனிப்போம். சோழ தேசத்தில் சைவ மதத்தை பரப்புவோம். பௌத்தர்களுடையது மதம் மாற்றும் புத்தி. நாம் யாரையும் போய் சைவனாக மாறு, சனாதன தர்மத்தில் சேரு என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பௌத்தர்களும் சமணர்களும் மதம் மாற்றுகிறார்கள். இது ஒரு விதமான அரசியல். இவர்கள் மீது கவனமாக இரு, அது போதும். இவர்களை அதிகம் பரவ விடாமல் தடுக்க வேண்டும். அதற்கு முதன் முதலாக ஊரறிய உலகமறிய பௌத்தர்களோடு நாம் சமாதானம் செய்து கொண்டது போல நாகைப்பட்டினத்து பௌத்த விகாரத்திற்கு நன்கொடைகள் கொடு, நிபந்தங்கள் அளி. பௌத்தர்கள் வெளியே நடமாட முடியாதபடி, மக்களோடு கலக்க முடியாதபடி செய். எந்த பௌத்தன் மக்களோடு கலந்தாலும் அவனை தடுத்து நிறுத்தி நாகைப்பட்டினத்திற்கு தலையில் அடித்து அனுப்பு. நம்முடைய சைவ மத விழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டும். நம்முடைய குழந்தையை இவர்கள் பௌத்த மதத்திற்கு இழுத்தது போல் வேறு எவரையும் இழுத்துவிடக்கூடாது. எனவே அவர்கள் இழுக்க முடியாதபடி இந்த மதத்தோடு பின்னி பிணைந்து இவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு திருவிழாக்களும் கோயில் பூஜைகளும் தான் உதவி செய்யும். நம்முடைய சனாதன தர்மத்திற்கு எதிராக இவர்கள் சொன்ன பழி என்ன? ஜாதி வேற்றுமை. அதை களைந்தெடுக்கின்ற வழியை பார்க்க வேண்டும். இங்கு ஜாதி பிரிவினைகள் இருக்கின்றன. ஆனால் ஒருவருக்கொருவர் எந்த உரசலும் இல்லை. அவனும் சைவன், நானும் சைவன். வைணவர்களை போற்றுவோம், கணாபத்தியர்களை போற்றுவோம், குமரக்கடவுளை போற்றுவோம், சாக்த உபாசகத்தை போற்றுவோம். இவர்களை ஒதுக்குவோம். நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இதை செய்வோம். நாகை விகாரத்திற்கு நிபந்தம் கொடுப்பதை பெரிதுபடுத்து, நம்முடைய விழாக்களை துரிதப்படுத்து. புத்த பிட்சுக்கள் வந்தால் வணக்கம் சொல்லி வீட்டுக்குள் போய்விடுகின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்து. மருத்துவத்தை முன்னே கொண்டு வந்து தானே இவர்கள் இப்படி பேசுகிறார்கள். சமணர்களும் இந்த தந்திரத்தை கையாளுகின்றார்கள் அல்லவா? குந்தவை முன்னரே சொன்னாள், ஆதூர சாலைகள் அமைப்பது முக்கியம், பெண்கள் பல்வேறு நோய்களால் கஷ்டப்படுகிறார்கள் என்று. இனி அநேகமாய் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஆதூர சாலை வேண்டுமென்று கிராம அதிகாரிகளுக்கு கட்டளையிடு.
மருத்துவ படிப்புக்கு முக்கியத்துவம் கொடு. இவை எதையும் நேரடியாக செய்யாதே, மறைமுகமாக செய். மருத்துவம் என்பது மருத்துவ சாதியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, சகலரும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நாடி பிடித்து பார்க்கவும், விஷமுறிவு செய்யவும், வயிற்றுப்போக்கு மருந்து கொடுக்கவும் எல்லா ஜாதியினருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். நான் சந்திரமல்லியை இழந்தது பற்றி கவலைப்படவில்லை. இது ஒரு கதறலில் முடிந்துவிட்டது. என் சோழ தேசத்தை ஒரு நாளும் எவருக்காகவும் இழக்க மாட்டேன். என் சைவ சமயத்தை இழக்க மாட்டேன். சைவ சமயமே சமயம். சேரவாரீர் ஜெகதீரே என்று சொல்லாமல் சொல்லுவேன். என்னென்ன விழாக்களை கொண்டாடலாம் என்று அவர் கேட்க சட்டென்று இளவரசர் ராஜேந்திரர் எழுந்து நின்றார். அப்பா, இப்போதுதான் உங்களை நான் முழுமனதாக ஏற்கிறேன். இதைதான் நானும் விரும்பினேன். நான் இதை இன்னும் நேரடியாகவும் முரட்டுத்தனமாகவும் கையாண்டிருப்பேன். நீங்கள் மிகுந்த கெட்டிக்காரத்தனமாக மறைமுகமாக செய்ய வேண்டும் என்கிறீர்கள். உங்களை எப்படி பாராட்டுவது என்று தெரியவில்லை. நான் செய்ய வேண்டிய திருவிழாவில் முதன்மையான திருவிழா ஐப்பசி சதய விழாவை கொண்டாடுவது. எதற்கையா? பணிவோடு ராஜராஜர் கேட்டார். உங்களுடைய பிறந்த நாள்தான் இனி இங்கு முக்கிய பெருவிழாவாக இருக்க வேண்டும். எல்லா கோயில்களிலும் எல்லா கிராமங்களிலும் எல்லா ஊர்களிலும் ஐப்பசி சதய பெருவிழா கொண்டாடப்பட்டே ஆக வேண்டும். சித்திரை திருவிழா, ஆனி திருமஞ்சனம் என்று படிப்படியாக ஒவ்வொரு மாதமும் கோயில்களில் விழா எடுப்பது நடைபெற வேண்டும். அவர்கள் திட்டமிட்டார்கள். விரைவாக எல்லா ஊர்களிலும் திருவிழா நடக்க காசு செலவழித்தார்கள். சந்திரமல்லியை மறந்து போனார்கள். என் தவறுதான். பஞ்சவன் மாதேவி சக்கரவர்த்தியிடம் மன்னிப்பு கேட்டாள். இல்லை, உன் தவறல்ல. அவள் திருடி, ஓடுகாலி. இந்த சோழ தேசத்தின் சிறப்புகள் எல்லாவற்றையும் அனுபவித்துவிட்டு இதைவிடவும் சிறப்பான விஷயங்கள் உலகத்தில் இருக்கத்தானே செய்யும் என்று குறுக்கு கணக்கு போட்டு நகர்ந்து போயிருக்கிறாள். போகட்டும், போய் புரிந்து கொள்ளட்டும். இப்பொழுது சொல்கிறேன் பஞ்சவன் மாதேவி, ஒரு நாள் அவள் வருவாள். உதவியாக அல்ல, என் மகளாக. பௌத்தத்தை வெறுத்து சைவத்தை புரிந்து கொண்டு சோழ தேசத்தின் மீது காதலுடனும் இந்த உடையார் குலத்தின் மீது நம்பிக்கையோடும் இது அறவழியில் செல்கின்ற வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு வருவாள். அதுவரை காத்திருப்போம். அதுவரை அவளை பற்றி மறந்திருப்போம். இந்த சோழ தேசம் சந்திரமல்லியை பற்றி எந்த விதத்திலும் நினைவு கூற வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது பஞ்சவன் மாதேவி. கீழே சாணக்கியத்தின் துணையோடு மேலை சாணக்கியர்கள் நம்மை அழிக்க நினைக்கிறார்கள். இது தடுக்கப்பட வேண்டும். சந்திரமல்லி சோழ தேசம் வருவாளோ இல்லையோ, கீழை சாளுக்கியத்திலிருந்து நல்ல உறவுகள் நம்மை நாடி வரவேண்டும். மேலை சாளுக்கியர்களுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும். எனவே நீதான் அரண்மனையை கவனித்து கொள்ள வேண்டும். கீழே சாணக்கியம் மேலை சாணக்கியம் என்று அலையும் போது கீழே சாணக்கியத்திலிருந்து குமரிமுனை வரை ராஜேந்திர சோழன் நமது கடல் பகுதியை பலப்படுத்துவான். பரதர்களோடு நெருங்கிய சிநேகம் கொள்வான். ஒன்று தெரியுமா பஞ்சவன் மாதேவி? திருமயிலையில் உள்ள வணிகர்கள் இன்னும் சற்று வடக்கு பக்கமாக நகர்ந்து கீழே சாளுக்கிய பரதவர்களோடு நல்ல சிநேகம் வளர்த்து கொண்டு கங்கையின் முகத்துவாரம் வரைக்கும் போயிருக்கிறார்கள். அங்கிருந்து யாத்ரிகளாக இன்னும் வடக்கு நோக்கி நகர்ந்து இமயமலையின் அடிவாரம் வரை போயிருக்கிறார்கள். வேறு நாகரிகம், வேறு மக்கள், வேறு விதமான பழக்க வழக்கங்கள், வேறு விதமான தோற்றம், வேறு விதமான நிறம், வேறு விதமான மொழி. அவர்கள் ராஜேந்திரனிடம் பேச ராஜேந்திரன் என்னிடம் விவரித்த போது வியப்பாக இருந்தது. சோழ தேசம் மட்டும் உலகம் இல்லை, ஆனால் சோழ தேசத்தின் நாகரிகத்தை அங்கு சொல்ல வேண்டும், கடல் கடந்தும் பரப்ப வேண்டும் என்ற ஆசை எனக்கு உண்டு. சந்திரமல்லியை மறந்துவிடு பஞ்சவன் மாதேவி, நான் மறந்துவிட்டேன். மல்லாக்க கட்டிலில் சாய்ந்து சக்கரவர்த்தி பேசிய போது அருகே உட்கார்ந்திருந்த பஞ்சவன் மாதேவி அவர் நெஞ்சை தடவி கொடுத்தாள். முகத்தை வருடிவிட்டாள். தோள்பட்டையை புஜங்களை பிடித்து விட்டாள்.
பஞ்சவன்மாதேவி, ஒவ்வொரு உயிரும் பிறக்கின்ற போது தாயின் கருப்பைக்குள் மிக சௌரியமாக வாழ்கிறது. ஆனால் அந்த சுகம், அந்த நிம்மதி பூமிக்கு வந்த பிறகு கிடைப்பதில்லை. ஆனால் அதுவரை அனுபவித்த அந்த சுகமும் நிம்மதியும் மறுபடியும் வேண்டுமென்று எதிர்பார்க்கிறது. தாயினுடைய நெஞ்சில் அந்த சுகத்தை ஓரளவு பெறுகிறது. தாய் தள்ளிவிட்ட பிறகு, உலகத்திற்கு போ என்று அனுப்பிய பிறகு அது மனைவியிடத்திலே தாயின் அன்பை பெறுகிறது. மனைவியிடமும் அந்த தாயின் அன்பும் முழுமையாக கிடைக்காததால் என்ன செய்வது என்று திகைத்து போகையில் மகள், 5 வயது மகள் அணைத்து கொண்டு கொஞ்சும் போது, 10 வயது மகள் கைப்பிடித்து நடக்கும்போது தாயினுடைய அண்மையை, அவள் நேசத்தை, அவள் கருப்பைக்குள் பாதுகாப்பாக இருந்ததை அந்த பெண் குழந்தையின் தொடலில், அருகாமையில் ஒரு ஆண் உணர்கின்றான். ஆனால் பஞ்சவன்மாதேவி, அதுவும் பொய். தாயின் கருப்பை சுகம் மனிதனுக்கு கடைசி வரையில் கிடைப்பதில்லை. இறைவன் என்கின்ற நினைப்பு, இறைவனுடைய ஆளுமை கிடைத்தாலொழிய அந்த சுகம் வருவதில்லை. நாமெல்லாம் கடவுளை தேடுவதற்கு காரணம் தாயின் கருப்பை தேடுவதுதான். தாயின் கருப்பை அனுபவம்தான். சந்திரமல்லியை என் தாய் என்று கொண்டாடியிருக்கிறேன். அது இல்லை என்றாகிவிட்டது. நான் தனியன், எவரும் இல்லாதவன். சக்கரவர்த்தியின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. பஞ்சவன் மாதேவி அமைதியாக அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். தன்னுடைய மேல் துணியினால் சக்கரவர்த்தியின் முகத்தை துடைத்தாள். அவர் அருகே படுத்துக்கொண்டாள். தன் நெஞ்சை அவர் முகத்தில் வைத்து மெல்ல அழுத்தினாள். இருக்க அணைத்து கொண்டாள். என்னப்பா என்று அவர் உடம்பு முழுவதும் தடவிவிட சக்கரவர்த்தி உறங்கி போனார். சோழ நாடு இந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு சாதாரணம் ஆகியது. சக்கரவர்த்தி பேசி அழுததை பஞ்சவன்மாதேவி பிரம்மராயரிடம் சொன்னாள். பிரம்மராயர் பஞ்சவன்மாதேவி பேசியதை குறித்து சக்கரவர்த்தியிடம் பேசும்போது சக்கரவர்த்தி சிரித்தபடியே பிரம்மராயரின் தோளை அணைத்து கொண்டார். அது ஒரு பலவீனமான நேரம், அதே சமயம் உண்மையான நேரமும் கூட. பிரம்மராயரே, நான் மறந்துவிட்டேன் என்றாலும் நீர் சந்திரமல்லியை மறந்துவிட வேண்டாம் என்று மிருதுவான குரலில் பேசினார். பிரம்மராயருக்கு ஒன்றும் புரியவில்லை.
நேரடியாக உங்களை சம்பந்தப்படுத்திக் கொள்ளாது ஆட்கள் அனுப்பி நாகைப்பட்டினத்து புத்த விகாரத்தை கவனித்து கொள்ள சொல்லுங்கள். சந்திரமல்லிக்கு எந்த ஆபத்தும் வராத வண்ணம் ஒரு பார்வை வைத்து கொள்ளுங்கள். பௌத்தத்திற்கு எதிராக இருக்கின்ற கபாலிகர்களும் காலாமுகர்களும் நமது சந்திரமல்லிக்கு ஆபத்து ஏற்படாது இருக்கட்டும். சந்திரமல்லிக்கு வசதிகள் வேண்டும். எனவே அந்த புத்த விகாரத்திற்கு வேண்டுமானவை கொடுங்கள். நீங்கள் கொடுக்க வேண்டாம், பொதுமக்களை கொடுக்க செய்யுங்கள். வேளாளர்களை அனுப்பி அரிசி மூட்டையும் மற்ற தானியங்களையும் வழங்கச் சொல்லுங்கள். மீண்டும் நாளை 128வது அத்தியாயத்தை நாம் தொடரலாம். நன்றி, வணக்கம்.